தங்கியிடம் ஐந்தாம் அதிகாரம் கத்தாவே என் வார்த்தைகளுக்கு செறி கொடும் என் தியானத்தை கவனியும் நான் உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன் என் ராஜாவே என் தேவனும் என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டவளும் கத்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டவிழுவேன் காலையிலே உமக்கு மேலே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன் நீ துன்மார்க்கத்தில் புரியப்படுகிற அல்ல தீமை உம்மிடத்தில் செய்வதில்லை உம்முடைய கண்களுக்கு முன்பாக நிலைநிற்க மாட்டார்கள் அக்கிரமக்காரர் யாவரையும் இருக்கிறேன் பொய் பேசுகிறவர்களை அழிப்பீர் இரத்த பிரியனையும் சூதுள்ள மனுஷனும் கர்த்தர் அறிவுறுக்கிறார் நானும் உமது மிகுந்த கிருதையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சன்னிதிக்கு நேரே பயபக்தியுடன் பலிந்து கொள்வேன் கர்த்தாவின் என் சத்துருக்கல் நிமித்தம் என்னை உம்முடைய நீதி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வாயப்படுத்தும் அவர்கள் வாயில் உண்மை இல்லை அவர்கள் உள்ளம் உள்ளது அவர்கள் தொண்டைகம் பேசுகிறார்கள் தேவனே அவர்களை குற்றவாளிகளாக தீரும் அவர்கள் தங்கள் ஆலோசனைகளாலேயே இளம் செய்யும் அவர்கள் துரோகங்களின் முடிவு விரட்சியை நிமித்தம் அவர்களை தள்ளிவிடும் உமக்கு விரோதமாய் கழகம் பண்ணினார்களே உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து என்னாலும் வெம்பெறி போட்டனாக நீர் அவர்களை காப்பாற்றுவேன் உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உன்னை கறி கூறுவார்களாக கத்தாவே நீர் நீரிமையை ஆசீர்வதித்து காருமீனம் என்னும் கேடகத்தினால் அவங்க சூழ்ந்து கொள்ளுவேன்